அவங்க அப்பா வீட்டு காசையா கேட்டோம்? நான் என்ன அவங்க அப்பா வீட்டு காசையா கேட்டோம்? தமிழ்நாட்டு மக்கள் கொடுத்த வரி பணம் தானே. மற்ற மாநிலங்களுக்குலாம் கேட்காம கொடுக்குறீங்கல்ல.
அவங்க அப்பா வீட்டு பணமா அப்படின்னு கேக்குற மாதிரி எல்லாம் பேசுறவங்க அவங்க அப்பா வீட்டு சோத்தை வச்சுட்டு அவர் இன்னைக்கு பதவி அனுபவிச்சுட்டு இருக்காரா அப்படின்னு சொல்ல முடியுமா? கேட்க முடியுமா? மக்களால தேர்ந்தெடுக்கப்பட்டு வந்திருக்காரு. அவர் கொடுக்க வேண்டிய அந்த மரியாதை நம்ம கொடுக்க தானே கொடுக்கறோம். இந்த அப்பா வீடு உன் ஆத்தாவா இந்த பேச்செல்லாம் அரசியல்ல நல்ல.
வணக்கம் தமிழா. இது ஒன்றும் உங்க அப்பா வீட்டு சேனல் இல்லை, எங்க அப்பா வீட்டு சேனலு. அதனால ஒரு சப்ஸ்கிரைபர் பண்ணிட்டு பாருங்க. அதாவது வந்து தமிழ்நாட்டில் ஒரு 4 மாவட்டத்தில் பயங்கரமான வெள்ளம் வந்து மக்கள் ரொம்ப ரொம்ப கஷ்டத்தின் உச்சத்துக்கே போயிட்டாங்க. ஆனா இந்த டைம்ல கூட சில அரசியல்வாதிகள், பல அரசியல்வாதிகள் மத்திய அரசாங்கமும் மாநில அரசாங்கமும் சேர்த்து அரசியல் பண்ணுவதற்கான சரியான நேரம் என்று நினைத்து கொண்டு தமிழக மக்களை வஞ்சிக்கிறது. என் அருமை தமிழக மக்களே, உங்களுக்கு ஒன்னே ஒன்று இந்த சின்ன பையன் சொல்லிக்கிறேன். நீங்களாம் எப்படி தெரியுமா, எப்படி அதாவது தீண்டத்தகாதவர், தமிழக மக்கள் வந்து தீண்டத்தகாதவர், எல்லா மதத்திலையும் தீண்டத்தகாதவர்கள் ஒரு கேட்டகரி இருப்பாங்க பார்த்தியா? அந்த மாதிரி இந்த இந்தியாவை பொறுத்த வரைக்கும் தீண்டத்தகாதவர்கள் யாருன்னு கேட்டா அது தமிழ்நாட்டு மக்கள், ஏமாளி மக்கள். இந்த மக்கள் வந்து நல்லா உழைச்சி தன்னுடைய உழைப்பை முழுவதுமாக கொடுத்து, தன்னுடைய உழைப்பு கொடுத்து மத்திய அரசாங்கத்துக்கு வரி கட்டி மத்திய அரசாங்கத்தை பொருளாதாரத்தில் உச்சத்தில் வச்சிருக்கும் முதல் மாநிலம் தமிழ்நாட்டு மாநிலம். ஆனால் அந்த தமிழ்நாட்டுக்கு ஒரு பேராபத்து வந்தால் அதை பேராபத்து என்று அறிவிக்க மாட்டார்கள். எங்களுக்கு ஒரு உதவின்னு ஒரு வாய் சோறு கேட்டால் அது பாஜக அரசாங்கமாக இருந்தாலும் காங்கிரஸ் அரசாங்கமாக இருந்தாலும் தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒரு ரூபாய் கிள்ளி கொடுக்க மாட்டாங்க. இதுதான் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் நிதர்சனமான உண்மை. இங்க உடனே உதயநிதி கேட்டார்ல, உங்க அப்பா வீட்டு சொத்தான். இப்ப உதயநிதியும் நம்ம கேட்க போறோம் கேள்வி, நிர்மலா சீதாராமன் அவர்களையும் நம்ம கேள்வி கேட்கணும். இப்ப அண்ணன் உதயநிதி அவர்கள் சில பல கேள்விகள் கேட்டாங்க, உங்க அப்பா வீட்டு சொத்தா? நீங்க ஏன் நான் உங்களை பார்த்து கேட்கறேன், இதுனா உங்க அப்பா வீட்டு சொத்தானே? ஒவ்வொரு பொருள் கொடுக்கும் போதும் உங்க அப்பாவுடைய போட்டோவை ஒட்டி கொடுக்குறீங்க. இல்ல உங்க அப்பா சம்பளம் வாங்குறாருல, சிஎம்மா இருக்கார்ல, அவர் சம்பாரிச்சு அவர் சொந்த காசுல இருந்து எடுத்து கொடுத்த பொருளாங்க இது. கலைஞர் காப்பீட்டு தொகை, மகளிர் நிதி உதவி, இருக்கிற எல்லா உதவியும், கல்வித்துறை, பல்வித்துறை எல்லாத்துலேயும் உங்க அப்பாவுடைய போட்டோ போட்டு உங்க தாத்தாவுடைய போட்டோ போட்டு எல்லாத்துலையும் பிரிண்ட் பண்ணி தரீங்களே, இது நான் உங்க அப்பா வீட்டு சொத்தா? இல்லை உங்க அப்பா மாச சம்பளம் வாங்குறாருல 2.5 லட்சமே 3 லட்சம் அதுல இருந்து கொடுக்குற காசா? மக்களின் வரிப்பணம். எப்படி இந்த மக்களுடைய வரிப்பணம், நாங்க கற்ற ஒவ்வொரு ரூபாயும் சேர்த்து தான் நீங்க எங்களுக்கு திருப்பி தரீங்க. இதை வேற இலவசம் என்ற பெயரில் என் மக்களை முட்டாளாக்கி நீங்க கொடுக்குறீங்க. எங்களுடைய வரிப்பணத்துல எங்களுக்கு கொடுக்கறதுல நடுவுல நீங்க ஒப்பந்ததாரர். எது நாங்க உங்களுக்கு இலவசமா கொடுத்துட்டோம். இதுல சில பேர் சொல்லுவாங்க, ஓசியில பஸ்ல போறீங்க, இப்ப போய் ஓசியில ஜெயில கம்பி எண்ணிட்டு இருக்கா என்ன போறாரு பாத்தீங்களா? அவரு சொல்லுவார், நீங்களா ஓசியில போறீங்க, ஓ, மகளிரை பார்த்து இப்படி திட்டுவாங்க. அந்த அந்த அது வந்து நம்ம தனியாக வீடியோ போட்டோம், அது இருக்கட்டும். நடுவில் வேற அவர் எதுக்கு இதுக்கிட்டே இந்த மாதிரி அண்ணா நீங்கள் பேசுறீங்களா, இது ரொம்ப தப்பான விஷயம். அப்ப நீங்கள் கேட்ட மாடுலேஷன் உண்மையுமே வேற தான். நான் யாரையாவது போயிட்டு உங்க அப்பா வீட்டு சொத்தா அப்படின்னு கேட்டால் உண்மையுமே கோவம் வரும். அதற்காக அப்படியே விட்டுற முடியாது. யாரு அம்மையார், யாரு நம்ம பாதுகாப்புத்துறை அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களை விட முடியாது. இவங்களை பத்தி ஒரு சின்ன குட்டி கதை சொல்லணும்னு நினைக்கிறேன். அதாவது வந்து வெங்காய விலை கொஞ்சம் அதிகமாச்சு பார்த்தீங்களா ஒரு டைம்ல. வெங்காய விலை ஏன் அதிகமாக விலை ஏறுதுன்னு சொல்லிட்டு ஒரு நம்ம செய்தியாளர் இருக்காங்க பார்த்தீங்க, செய்தியாளர் வந்து கேட்குறாங்க. அதுக்கு அம்மையார், இது வேற நம்ம வேற மரியாதை கொடுக்கலன்னா நம்ம யூடியூப் சேனல் பிளாக் பண்ணிடுவாங்க. அம்மையார் திருமதி பாதுகாப்புத்துறை அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் ஒரு பதில் சொன்னாங்க. என்னன்னு கேளுங்களேன். நான் பூண்டு சாப்பிட்றதில்ல, வெங்காயம் சாப்பிட்றதில்ல, வெள்ளை பூண்டு சாப்பிட்றதில்ல, அதனால அதை பத்தி எனக்கு தெரியாது. அப்புறம் எதுக்கு மேடம் நீங்க பாதுகாப்புத்துறை அமைச்சராக இருக்கீங்க? அப்புறம் மக்களை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு உங்களுக்கு தானே. உங்க வீட்டை அப்பா வீட்டு பணமான்னு கேட்டதுக்கு உங்களுக்கே இவ்வளோ கோபம் வருதுல்ல. நீங்க அரசியல் பண்றது கோபமா இருக்குல்ல. இன்னும் என் மக்கள் அங்க தூத்துக்குடியிலையும் தென்காசிலையும் திருச்செந்தூர்லையும் கஷ்டப்பட்டுட்டு கிடக்குறான். இன்னும் மெட்ராஸ்ல வந்த வடிஞ்ச வெள்ளத்துக்கு காசு கேட்டதுக்கே நீங்க இன்னும் கொடுக்கல. அந்த வெள்ளத்துக்கு காசு கேட்டாங்க 5000 கோடி, அதில் நீங்க கொடுத்தது 400 கோடி ரூபாய். இது தேவையா? வருஷத்துல 900 கோடி ரூபாய், இது 900 கோடி வந்து நீங்க தரணும். எது தமிழ்நாட்டு அரசுக்கு தரணும். ஆனா இது வரைக்கும் கொடுத்தீங்களா? எப்ப ஆபத்து வரும், ஆபத்து டைம்ல எங்களுக்கு கொடுத்து உதவுறீங்களா? அதுவும் இல்லை. இது வரைக்கும் இன்னும் தமிழ்நாட்டு மக்களை ஓர வஞ்சையின் உச்சம். இவங்க எப்படி நிதி பகிர்ந்து கொடுக்குறாங்க இல்லைன்னா பாஜக அரசு நம்மளுடைய ஓட்டு வங்கி எப்படியோ அதை பொறுத்து தான். அது காங்கிரஸ் அரசாங்கம் இருந்தாலும் சரி, நம்ம பிஜேபி அரசாங்கம் இருந்தாலும் நம்மளோட ஓட்டு சதவீதம் எவ்வளவோ அந்த சதவீதத்தை இப்போ நம்ம ஒரு 100 பேர் இருக்கோம்னா அதில் 10 பேர் பாஜக ஓட்டு போறாங்கன்னா அந்த 10 ரூபா தான் கொடுப்பாங்க. யாருன்னா பாஜக காரங்க மட்டும் பிரித்து எடுத்துங்கன்னு. அந்த மாதிரி அந்த ஓட்டு போடுற அந்த சதவீதத்தை பொறுத்து நிதி உதவி தராங்களாம். ஆனால் நீங்கள் பொருளாதாரத்தில் அதிகமாக வருவாய் ஈட்டக்கூடிய மாநிலத்தில் தமிழ்நாடு முதன்மை மாநிலம் என்பதை இந்த சர்க்கார், இந்த அரசானது, மத்திய அரசானது தெளிவாக புரிஞ்சுக்கணும். உங்களுக்கு அதிகமா கொடுக்கறதே வரி பணம் கொடுக்கறதே தமிழ்நாட்டு அரசாங்கம் தான். அந்த மக்களுக்கு ஓர வஞ்சனை பண்ணணும்னு நீங்க தயவு செஞ்சு நினைக்காதீங்க. குஜராத்ல ஒரு வெள்ளம் வந்த உடனே ஓடோடி 1000 கோடி எடுத்த உடனே நிதி உதவி 1000 கோடி. அதே வந்த பேரிடர் இப்ப நீங்க வந்து நீங்க என்ன சொன்னீங்க அம்மையார் அவர்களே, நாங்க பேரிடர் இதா வந்து என்னது சொல்ல முடியாது, அதை வேற என்னமா சொல்றது, இல்ல பேரிடரா அறிவிக்க முடியாதுன்னா 2 பேரிடர் வந்திருக்கு. சென்னையில ஒரு பேரிடர், திருச்செந்தூர், தென்காசி, அந்த 4 கன்னியாகுமரி இங்கே ஒரு பேரிடர் வந்து, இது ரெண்டையும் இணைச்சு நீங்க ஏன் பேரிடரா அறிவிக்க கூடாதா? அங்க எவ்வளவு பாதிப்புகள் உண்டாயுது, எத்தனை மக்கள் வெள்ளத்துல போயிட்டு இருக்கான், இதெல்லாம் தெரியாம பேரிடர்னா என்னது? தமிழ்நாட்டு மக்களை மட்டும் நீங்க யார் ஆட்சிக்கு போனாலும் அந்த மக்கள் மட்டும் தீண்டத்தகாதவர்கள். அவர்கள் நம்ம பார்க்க கூடாது, அவர்களுக்கு உதவி செய்யக்கூடாது. ஏன்னு கேட்டா அந்த மக்கள் ஓட்டு போட்டு நம்ம இதுக்கு வரல, அவங்க நம்மளுக்கு ஓட்டு போட மாட்டாங்க, அவனை எதுக்கு நம்ம செய்யணுன்ற ஒரு எண்ணம்.
நீங்க கேட்டீங்களா ஒரு கேள்வி, இங்க நிவாரண பணிங்க நம்ம இவ்வளோ மழை பெஞ்சிட்டு இருக்கு, இந்தியா கூட்டணிக்காக சிஎம் அவர்கள் அங்க போயிட்டாருன்னு எங்க டெல்லிக்கு போனார் நீங்க கேட்டீங்களே. நான் ஒரு சின்ன பையன், நான் ஒரு கேள்வி கேட்கல, இந்த இந்தியாவில தானே தமிழ்நாடுங்குது, ஏன் நம்ம பிரதமர் அவர்கள் வந்து பார்த்தா சரியா, பிரதமரை விட்டுறியா, அடுத்து இருக்காரு அமித்ஷா அவர்கள் வந்து பார்த்துருக்கலாமே, ஏன் பார்க்க வரல? உடனே இங்க இருக்க அண்ணாமலையெல்லாம் சொல்றாருல, இவ்வளோ நிவாரண பணி, இவ்வளோ மழை வந்து வெள்ளம் வந்து எல்லா மக்கள் வெள்ளத்துல அடிச்சுட்டு போறாங்க, இது முக்கியம் இல்லை, இந்தியா கூட்டணிக்காக பேசுறதுக்காக போயிட்டாரு திரு ஸ்டாலின் அவர்கள் நீங்க சொன்னீங்களே. ஏன் பிஜேபியில இருந்து இது வரைக்கும் எத்தனை தலைவர்கள் வந்து இந்த வெள்ளம் நடந்தது? மாதிரி இன்னைக்கு 25 கிறிஸ்துமஸ் அன்னைக்கு பேசுறது, இது வரைக்கும் எத்தனை பேர் வந்து பார்த்தாங்க? இன்னைக்கு தான் ஒரு அறிக்கை வந்திருக்கு. யாரு? நாளைக்கு மத்திய அமைச்சர் உயர் திரு பாதுகாப்புத்துறை அமைச்சர் வந்து நிர்மலா சீதாராமன் போறாங்களாம். ஏன் இது வரைக்கும் இத்தனை நாள் விபத்து நடந்து இத்தனை நாள் ஆகுது, ஒரு நாள் கூட வந்து பார்க்கல, எதுக்கு? நாங்களும் இந்தியாவில் தானே இருக்கோம், நாங்களும் தான் உங்களுக்கு ஓட்டு போட்டிருக்கோம், நாங்களும் தான் வரி கட்டுறோம், இந்த இந்தியாக்குள்ளதான் தமிழ்நாடும் இருக்குது. நாங்கள் மட்டும் நான் வெளியில போயிட்டு பாகிஸ்தான் நான் சொல்லுகிறோம், நாங்களும் இந்தியாக்காரன் தானே, ஏன் இந்த மக்களை வந்து பார்த்தாதான் என்ன, இந்த மக்களின் துயரங்களை கேட்டாதான் என்ன? மற்றபடி எல்லா இடத்துக்கும் போறதுக்கு உங்களுக்கு டைம் இருக்கலண்ணே. ஏன் எந்த மக்களையும் எப்பயோ வந்து ஆபத்து டைம்ல என்னைக்காவது வந்து எந்த ஒரு புயல்லையாவது 2015 வந்த புயல்ல இருந்து 16 வந்த புயல்ல இருந்து இன்னைக்கு வரைக்கும் வந்த புயல்ல கடந்த 10 ஆண்டுகள்ல ஆட்சியில நீங்க தான் இருக்கீங்க. எத்தனை முறை புயல் நடக்கும் போதும் சரி, வேற விபத்துக்கள் நடக்கும் போதும் சரி, இல்ல 13 பேரை சுட்டு கொல்லும் போதும் சரி, இங்க இவ்வளோ மழை பேரிடர் ஏதாவது வந்தாலும் மத்திய அரசு சார்பில் வெறும் அந்த மத்திய குழு அவங்க மட்டும்தான் வரீங்க. அங்க இருக்க பெரிய தலைவர்கள் இது வரைக்கும் யாராவது வந்து இந்த தமிழ்நாட்டை பார்த்துருக்கீங்களா? அந்த மக்களுக்கு ஆறுதல் சொல்லியிருக்கீங்களா? வெறும் இந்த தமிழ்நாட்டில் இருக்க அரசியல் தலைவர்கள் மட்டும்தான் பார்ப்பாங்க, அங்க இருந்தெல்லாம் வந்து பார்க்க மாட்டாங்க. ஏன்னு கேட்டால் நாங்கள் தத்து கொடுத்த பிள்ளை, தீண்டாத மக்கள், நாங்களாம் தீண்டத்தகாத மக்கள், நாங்களாம் ஓசியில் இருக்கோம்ல, அதனால தான் எங்க இந்த மக்களின் மீது, என் தமிழ்நாட்டு மக்களின் மீது உங்களுக்கு ஒருபோதும் எந்த அரசு வந்தாலும் சரி, என் தமிழ்நாட்டு மக்கள் மீது உங்களுக்கு ஒரு பொழுதும் இல்லை, ஒரு துளி கூட அக்கறை இல்லை என்பதை உண்மையுமே மனசு வருத்தம், மனசு கஷ்டமா. அது இத்தனை பேர் இது பண்றான், அதை பேரிடரா அறிவிக்க மாட்டாங்க. சரி, அதுக்கு செலவு பண்ற காசையாவது கொடுக்கணுமா? நான் இவ்வளோ தூரம், எனக்கு இன்னொரு கேள்வி திமுக அரசு கேட்கணும். நீங்க இவ்வளோ தூரம் நாங்கள் முதன்மை மாநிலம் முதன்மை மாநிலம் சொல்ற ஒரு 5000 கோடி ஒரு எமர்ஜென்சி அவசர காலத்துக்கு பயன்படும், டிசம்பர்ல மழை வரும், அங்கங்க வெள்ளம் வரும், மழை வரும், நல்லா தெரியும். ஏன் ஒரு 5000 கோடி இவங்ககிட்ட கேட்கிற பட்சத்துல நம்ம எடுத்து வச்சா என்ன? அவசர காலத்துல பயன்படுன்னு எடுத்து வச்சா நான் இன்னைக்கு அவங்க கிட்ட கை நீட்டி நிற்க வேண்டிய அவசியம் இல்லைல்ல. நாங்கள் இவ்வளோ தரோம், 6000 தரோம், 10,000 தரோம், அந்த 10,000த்தையும் 6,000த்தையும் செலவு பண்ணி அந்த வாய்க்காலில் ஒழுங்கா செஞ்சிருந்தாவே இல்லை, மக்கள் இந்த அளவுக்கு கஷ்டப்பட்டிருக்க மாட்டாங்க, மக்கள் அனைவரும் நிம்மதியாக இருந்திருப்பார்கள். இன்னைக்கு நாங்கள் மற்றவங்க கிட்ட கையேந்தி நிற்கணும்னு அவசியமே இல்லை. அவங்களுக்கு எல்லாம் யார் ஓட்டு போடுறாங்களோ அந்த மாநிலத்தில் தான். குஜராத் மக்கள் அவங்களுக்கு ஓட்டு போடுறாங்க, நல்லது செய்வாங்க. உத்தரப்பிரதேச மக்கள் அவங்களுக்கு ஓட்டு போடுறாங்க, நல்லது செய்வாங்க. மற்ற மாநிலத்து மக்கள் அவங்களுக்கு ஓட்டு போடுறாங்க, ஏன்னு கேட்டால் அங்கே ஆளுது ஆட்சி, அதனால அவங்க நல்லது செய்வாங்க. நீங்கள் ஓட்டு போட்டீங்களாயா அப்படின்னு கேட்பான். அதனால நம்ம நாட்டு மக்கள், நம்ம தமிழ்நாட்டு மக்களை நம்ம தான் பார்த்துக்கணும்னு மாநில அரசு இதற்கு மேலேயாவது மாநில அரசு தன்கிட்ட இருக்க நிதியும் சரி எதுவாக இருந்தாலும் கொஞ்சம் அதை சமாளிச்சு வச்சு ஆபத்து காலத்துல மக்களுக்கு உதவுற மாதிரி பாருங்க. அப்பதான் இல்ல தமிழ்நாட்டு மக்கள் உங்களை நம்புறாங்க. எப்பொழுதும் தேசிய கட்சிகளை தமிழ்நாட்டு மக்கள் நம்பினதில்ல, நம்பின காலம் போயிடுச்சு. இது வந்து உங்க உள்ள இருக்க மாநில கட்சிகளை நம்பி உங்களுக்கு ஓட்டு போடுறாங்க. அந்த மக்களை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு தமிழ்நாட்டு அரசியல்வாதி கிட்ட இருக்குன்றதை நீங்க நினைவில் வச்சுக்கோங்க. நீங்க நினைவில் வச்சா மட்டும்தான் மற்றவங்க கிட்ட கையெழுந்தாம நிக்க முடியும். தமிழ்நாட்டு மக்கள் உங்களை நம்பி இருக்கிறார்கள், மாநில அரசை நம்பி இருக்கிறார்கள் தவிர மாநில அரசை மத்திய அரசை ஒருபொழுதும் நம்பி இல்லை என்பதை அரசியல்வாதிகள் புரிந்து கொள்ள வேண்டும். அங்கே பணியில், அங்கே மக்களை காப்பாற்ற பணியில் இருக்க அத்தனை பேருக்கும் ரொம்ப நன்றி, வாழ்த்துக்கள். எவ்வளோ மக்களை எத்தனை பேர் காப்பாத்துறீங்க, அதனால ரொம்ப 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 நன்றி. வாழ்க தமிழ், வளர்க இந்தியா. நன்றி, வணக்கம். நம்ம சேனலுக்கு ஒரே ஒரு சப்ஸ்கிரைபர் பண்ணி வச்சுங்க. நன்றி.